இருபத்தொன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ யானை நகர்வதற்கு முன்னுள்ள அமைதி. டோ நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு அளவில் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பது அளவில் உள்ளது. குறியீடானது திறப்பு விலையை ஓபி மீறி தொடர்ந்து வணிகம் செய்யும் வரை அடுத்த உயர் இலக்கு கேடிஆர் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று அளவில் உள்ளது. இருப்பினும் குறியீடு இன் கீழ் சரிந்தால் விற்பனை அழுத்தம் அதை கேடிஆர் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று எண்பத்திரண்டு அளவிற்கும் அதைத் தொடர்ந்து பாய்வோட் இரண்டு நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு அளவிற்கும் தள்ளக்கூடும். இந்த அளவு உடன் இறுக்கமாக அமைந்துள்ளது. இது வணிகர்கள் மீள் எதிர்வினைகளுக்காக கூர்மையாக கவனிக்க வேண்டிய முக்கியமான ஆதரவு மண்டலமாகும். குறிப்பாக கேஎஸ்ஐ கடந்த இரண்டு வாரங்களாக சிவப்பு நிலையில் உள்ளது. இது தொடர்ச்சியான விற்பனை மனநிலையை குறிக்கிறது. இது ஒரு பெரிய அளவிலான திரள் சேர்ப்பு நிலை அல்லது ஆழமான சந்தை பொறியை குறிக்கக்கூடிய கிராசி யானை வணிக அமைப்பாகும். ஆனால் கேசிவி இன்னும் ஏறுமுக நிலையில் உள்ளது, சில்லறை பணப்பாய்வுகளில் இருந்து அடித்தள வலிமையை காட்டுகிறது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இடையே உள்ள இந்த மாறுபாடு பெரும்பாலும் சக்தி வாய்ந்த தலைகீழ் நிலை மாற்றங்களுக்கு முன்னோடியாக உள்ளது. எச்சரிக்கையாக இருங்கள், யானை நகரும்போது சந்தை அதை பின்பற்றும். தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.